ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா தி கோட் இரண்டாவது பாடல் சிங்கிள் வெளியாகி இருக்கிறத பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். விஜய் நடிக்கும் 68வது படத்தை வெங்கட் பிரபு தாங்க இயக்கியிருந்தார். The greatest of all time என பெயரிடப்பட்டுள்ள இந்த படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் தாங்க தயாரிக்குது. படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். இதில் விஜய் இரண்டாவது ரெண்டு வேடங்களில் நடிக்கிறார்னும் இதில் படப்பிடிப்பு அக்டோபர் மாதம் சென்னையில் பூஜையுடன் தொடங்கியிருந்தது. மீனாட்சி சௌந்தரி நாயகியாக நடிக்கிருக்கும். மேலும் பிரசாந்த் மோகன், பிரபுதேவா, ஸ்னேகா, லைலா, ஜெயம் ரவி உள்ளிட்டோர் இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கிறாங்க. படப்பிடிப்பு இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாகவும் விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு இரண்டாவது சிங்கிள் பாடல் வெளியிட்டிருக்காங்க. சின்ன சின்ன கண்கள் சிரிக்கிறது என்ற வரிகளில் பவதாரணி குரல்ல பாடல் தொடங்கியிருக்கு. கபில வைரமுத்து எழுதியுள்ள யுவன் சங்கர் ராஜா மெலடியாக உருவாக்கப்பட்டுள்ள இந்த பாடல் பவதாரணி குரலில் உருவாக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து விஜயின் குரலில் வலுவு சேர்கிறதாகவும் பழைய பாடல்கள் சாயாமல் இருக்க உணர முடிகிறது. பறவை கூட்டில் வாழும் விண்மீன்கள் போன்ற வரிகளை கவனிக்க வைக்கிறது. மெட்டுக்காகவே வரிகளை அடுக்கியதாக தெரிகிறது. பாடலில் தொடக்கத்தில் இருக்கும் ஒருவித ஈர்ப்பு அடுத்தடுத்த வரிகளில் இசையில் கேட்க தோணுது. இந்த பாடல் பவதாரணி குரல்ல ரீமேக் செய்யப்பட்டிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.